பல லட்சம் மாணவர்கள் எழுதும் இந்திய குடிமைப் பணித் தேர்வில் சில நூறு மாணவர்கள்.
பால் சாதம். வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. ஜிஜி அண்ணா வணக்கம், வணக்கம். காலை வணக்கம் அண்ணா. இனிய காலை வணக்கம் ஜிஜி மோகன். வீட்டில் அனைவரும் நலமாக உள்ளார்களா? எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் இன்னும் சாப்பிடவில்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். டிரோ குட்டி வீட்டில் தங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. ஜிஜி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கலைமகா சகோதரி, டிரோ குட்டி வந்துச்சு சகோதரி காணும். எல்லாம் நல்லா இருக்காங்க அண்ணா.